சர்வாவின் நடவடிக்கைகள் அனைத்தையும் பார்த்த பிறகு சர்வாவின் மனைவி வேதிகாவின் க்ளோஸ் ஃப்ரெண்ட் சிவானிக்கு அவன் மீது இருந்த சந்தேகம் இன்னும் ஸ்ட்ராங்காக மாறியது. லிப்டில் மேலே சென்ற சர்வாவிடம் விக்ரமன் புன்னகைத்தபடி கொடுத்த விஐபி கார்டை கொடுத்துவிட்டு, all good?
Yes, all good.
இது என்னோட விஐபி கார்டு, லஞ்சை என்ஜாய் பண்ணு சர்வா என்று சொல்லிவிட்டு வெளியே வந்த சர்வா கீழே இருந்த சிவானியிடம் என்று கேட்டான்.
Thank you. போலாமா
அவளும் தலையை அசைத்தபடி அவனை பின்தொடர்ந்தாள்.
எல்லாம் ஓகே தானே?
ம், ஓகே தான்.
நீங்க இவ்ளோ பெரிய இடத்துல ஒர்க் பண்றீங்கன்னு வேதிகா என்கிட்ட சொல்லவே இல்ல.
நாம ஏதாச்சும் ஆர்டர் பண்ணுவோமா? எனக்கு ரொம்ப பசிக்குது. வெயிட்டர்.
சிவானியின் கேள்வியை அவாய்ட் செய்யும் விதமாக சர்வா பதிலளித்தான்.
என்கிட்ட இருந்து எதையாவது மறைக்கிறீங்களா, இல்ல நான் ஏதாவது தெரிஞ்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்களா சர்வா?
அப்படிலாம் இல்லை, உங்ககிட்ட மறைக்கிறதுக்கு எனக்கு என்ன இருக்கு? One second, two juices.
அவர்கள் இருவரும் ஆர்டர் கொடுத்த பின்பு வெயிட்டர் நகர்ந்து போக சிவானி அப்பொழுதும் விடவில்லை.
சரி சர்வா, நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
நான் இன்ஃப்ரா கிரீன் கம்பெனியில் ஒரு சின்ன பொசிஷனில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அது விக்ரமன் சார் கம்பெனி தானே?
என்று சிவானி கேட்டதும் சர்வா ஒரு நொடி ஆடிப்போனான். அப்பொழுது
ஹலோ கார்ஜியஸ், இதை நான் சொல்லியே ஆகணும். நீ ரொம்ப அழகா இருக்க. உன்ன மாதிரி அழகான பொண்ணை மிஸ் பண்ணிட்டோமேனு பின்னாடி ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு தான் நேரடியாக அப்ரோச் பண்றேன். என் கூட டேட்டுக்கு வரியா? கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவேன்.
அந்த இளைஞரின் பேச்சு நார்மலாக இருந்தாலும் அவன் முகத்தில் இருந்த கள்ளத்தனம் சர்வாவுக்கும் சிவானிக்கும் புரிந்தது.
உனக்கு கண்ணு தெரியலையா? அவங்க ஏன் கூட லஞ்சுக்கு வந்திருக்காங்க?
ஓ அப்படியா? நீ இவங்களோட கார் டிரைவர்னு நினைச்ச. சரி ஓகே, நீ கிளம்பு, அவங்கள நான் பார்த்துக்கிறேன். அமைதியா சொல்றப்பவே ஒழுங்கு மரியாதையா போயிடு, இல்லை வேற மாதிரி ஆயிடும்.
அந்த இளைஞன் சொன்னதை கேட்டு சர்வா மிகவும் அமைதி காத்தான். அடுத்து அந்த இளைஞன் என்ன செய்ய போகிறான் என சர்வா கவனித்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது அந்த இளைஞன் சிவானியின் கையை பிடிக்கச் சென்றான்.
கார்ஜியஸ், உன்னை பார்த்தா நல்லா ஹை கிளாஸ் குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணு மாதிரி இருக்க. எதுக்காக இந்த மாதிரி லோ கிளாஸ் பசங்களோடலாம் டேட் பண்ற? உனக்காக எத்தனை பேர் லைன்ல நிற்பாங்க தெரியுமா?
இப்ப நீ போக போறியா இல்லையா?
பேபி, என் கூட வா, உனக்கு எதுவும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். இவன் முகத்தெல்லாம் பார்த்தாலே தெரியல, அப்பம் பேர் தெரியாத பக்கா லோ கிளாஸ்னு.
யாரென்றே தெரியாத ஒருவனெல்லாம் தன்னுடைய அப்பாவை பற்றி தப்பாக பேசுவது சர்வாவின் மண்டையை மேலும் மேலும் சூடாக்க அதிரடியாக எழுந்து அவன் கன்னத்தில் பளார் என்று அறைந்து விட்டான். சர்வா அடுத்தடுத்து கொடுத்த அடிகளில் அந்த இளைஞனின் மூக்கு உடைந்து ரத்தம் கொட்ட,
என்ன சொன்ன? நான் அப்பா பேர் தெரியாம வளர்ந்தவனா? ம், உங்க அப்பா இப்படிதான் மத்தவங்களை பத்தி கேவலமா பேச சொல்லி கொடுத்தானா? சொல்லுடா, இப்படிதான் சொல்லி கொடுத்தானா?
என்று கேட்டுவிட்டு மேலும் அடி வெளுத்துவிட அவ்வளவு நேரம் திமிராய் பேசிய அந்த இளைஞன் சர்வாவின் இந்த ஆக்ரோஷத்தில் நடுங்கி போய் நின்றான். பின்பு அங்கு வந்த மேனேஜர்,
ஹலோ சார், இது ஒன்றும் மீன் மார்க்கெட் இல்லை, பெரிய பெரிய ஆட்கள் வந்து போற இடம்.
மேனேஜர், எப்படிதான் உங்க ஹோட்டலுக்கு வர கெஸ்ட் எல்லாம் ட்ரீட் பண்ணுவீங்களா? பாருங்க சார் எப்படி அடிச்சிருக்கான்னு.
என் முகத்தையே நாசமாக்கிட்டான்.
அந்த இளைஞனின் பேச்சால் மேனேஜர் சர்வாவை பார்த்து,
எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க விஐபி கஸ்டமர் மேல கை வச்சிருப்ப.
முதல்ல தேவையில்லாம எங்க டேபிளுக்கு வந்து என் கூட இருந்த பொண்ணுகிட்ட பிரச்சனையை ஆரம்பிச்சது அவன் தான். அதோட என் அப்பாவை பத்தி தப்பா பேசினதும் அவன் தான்.
இதெல்லாம் உண்மையா?
அவன் பொய் சொல்றான் சார்.
இந்த சின்ன விஷயத்துக்கு இவ்வளவு பெரிய அடிதடி நடக்கணுமா? அதோட நீங்க எப்படி கை நீட்டி அடிக்கலாம்? மரியாதையா அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க.
முதல்ல அவனை என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, நானும் கேட்கிறேன். டேய், என் ஃப்ரெண்டு கிட்ட மன்னிப்பு கேளுடா.
நான் யாருன்னு உனக்கு தெரியாது. நீ மன்னிப்பு கேட்காட்டி இந்த இடத்துல இருந்து உயிரோட போக மாட்ட.
சார், தப்பு இவர் மேல கிடையாது. அவன் தான் என்ன ஹராஸ் பண்ணான், தப்பு தப்பா பேசினான். அதை என்னன்னு கேக்குறப்பதான் ரெண்டு பேருக்கும் சண்டை பெருசாயிடுச்சு.
அதெல்லாம் இருக்கட்டும், இவர் எங்க விஐபி கஸ்டமர் கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
அப்பொழுது விக்ரம் கொடுத்த கார்டை சர்வா மேனேஜரிடம் காண்பித்து,
இந்த கார்டை எனக்கு யார் கொடுத்தாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் மன்னிப்பு கேட்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுங்க.
மேனேஜர் சர்வா கையில் இருந்த கார்டை வாங்கி செக் பண்ண அதிலிருந்த பெயரை பார்த்ததும் அவர் முகம் பேயடித்தது போல மாறியது. அந்த கார்டில் விக்ரமனின் பெயர் இருப்பதால் சர்வா விக்ரமனுக்கு க்ளோஸான ஆள் என்று புரிந்து கொண்டவர் அந்த இளைஞனை முறைக்க அதற்குள் சர்வா
முதல்ல உன் அம்மா கிட்ட போய் பொண்ணுங்களை எப்படி மதிக்கணும்னு கேட்டு கத்துக்கோ. சிவானி, வா போலாம்.
சர்வா சிவானியுடன் அங்கிருந்து காரில் கிளம்பினான். சிவானியோ ஒரே நாளில் சர்வேஸ்வரனின் பல்வேறு பரிணாமங்களை பார்த்த வியப்பில் இருக்க அவள் மனதில் என்ன ஓடுகிறது என்று புரியாமல் சர்வா குழப்பமாயிருந்தான்.
நீ ஓகே தானே?
ம் ஓகே. சாரி, லஞ்சு கூட்டிட்டு வந்து என்னாலேயே பிரச்சனை ஆயிடுச்சு. வேணும்னா நம்ம இன்னொரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாமா?
ம், இன்னைக்கு நான் ஃப்ரீ தான்.
இதனால் சிவானியை இன்னொரு ஸ்டார் ஹோட்டலுக்கு அழைத்து வந்தான். அந்த ஹோட்டலின் பெயரை பார்த்ததுமே ஒரு நிமிடம் தயங்கி நின்றான். இந்த ஆடம்பரமான ஹோட்டல் ஆதிசேஷன் குரூப்புக்கு சொந்தமானது. சர்வாவின் குரூப்புக்கும் ஆதிசேஷன் குரூப்புக்கும் பெரிய பகை இருப்பது விக்ரமன் மூலமாக ரீசெண்டாக தெரிந்திருந்தாலும் அவனுக்கு ஆதிசேஷன் குறித்து பல விஷயங்களை தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தது. ஒரு பக்கம் அந்த ஹோட்டலுக்குள் செல்ல வேண்டாம், தேவையில்லாமல் பிரச்சனை வரும், உடன் சிவானியும் இருக்கிறாள் என்று அவன் மனம் எச்சரிக்கை செய்தாலும் ஒருவேளை ஆதிசேஷனை இங்கு மீட் பண்ண வாய்ப்பு கிடைத்தால் என்று யோசித்தவன் தைரியமாக சிவானியிடம் உள்ளே சென்று டேபிளில் அமர்ந்தான்.
ஹம், இப்பவாது உங்களை பத்தி என்கிட்ட முழுசா சொல்வீங்களா மாட்டீங்களா? நானும் கேள்வி கேட்டுட்டே இருக்கேன், நீங்க அதை கவனிக்காத மாதிரி அவாய்ட் பண்ணிட்டே இருக்கீங்க.
தன் நடவடிக்கையால் தான் சிவானி இப்படி கேள்வி கேட்கிறாள் என சர்வாவுக்கு புரிந்தது.
என்னை பத்தி உனக்கு என்ன தெரியணும்?
வேற எதை பத்தி? உங்களை பத்தி தான்.
என்னை பத்தி பெருசா சொல்லிக்க எதுவும் இல்லை
என்று அவளோடு பேச்சுவார்த்தையை சர்வா மொத்தமாக கட் பண்ண அவன் கவனம் அவர்களுக்கு பக்கவாட்டில் இருந்தவர்களின் பேச்சில் திசை திரும்பியது. அங்கு ஒரு கேங் பார்ட்டி பண்ணி கொண்டிருந்தது. ஆதிசேஷன் தான் இன்னைய தேதிக்கு நம்பர் ஒன் டான். தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, மொத்த இந்தியாலையும் பெரிய அண்டர்வேர்ல்ட் லீடரா மாறிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, டைகர் பேர் எப்போ அண்டர்வேர்ல்ட்ல இருந்து மறைஞ்சு போச்சோ அவங்களோட மொத்த குரூப்பும் வீக்கா மாறிடுச்சு.
டைகர் என்ற பெயரை கேட்டதுமே சர்வாவின் காதுகள் ஷார்ப்பானது.
என்ன மறைக்கிறீங்க சொல்லுங்க.
நான் எதுவும் மறைக்கல.
டைகர் காணாம போகல, டைகர் இப்பவும் உயிரோட தான் இருக்காராம். அவர் கண்டிப்பா திரும்பி வருவார்.
ஏ ஜானி, அமைதியா இருடா. இதுக்கு தான் அதிகமா குடிக்காதுன்னு சொன்னேன். இப்ப பாரு, பைத்தியம் மாதிரி என்னென்னவோ உளறிட்டு இருக்க.
ஆதிசேஷன் ஹோட்டல்ல இருந்துகிட்டு டைகரை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
நான் உளரல, உண்மையதான் சொல்றேன். டைகரை எந்த காலத்திலையும் ஆதிசேஷன் கூட கம்பேர் பண்ணாதீங்க. Tiger is not a word, it's an emotion. He is a world class boss. எப்பவும் அவர் தான் எல்லாருக்கும் பாஸ். ஆனா அந்த ஆதிசேஷன் அவர் கால் தூசிக்கு கூட வர முடியாது. சீக்கிரமே டைகர் திரும்பி வர்றப்போ இங்க இருக்க எல்லாம் தலைகீழா மாறும். அப்ப நான் சொல்றது உண்மைன்னு உங்களுக்கு புரியும்.
என்றவன் முழு போதையில் கூற, இதை கேட்டுக்கொண்டிருந்த சர்வாவின் பின்னந்தலை ஒரு நிமிடம் சிலிர்த்தது. அவனை எட்டி பார்த்தான். இருபது வயதில் பணக்கார காலேஜ் ஸ்டூடெண்டாக இருந்த ஜானி இன்னொரு லார்ஜ் லிக்கரை உள்ளே தள்ளினான். அவன் பேச்சில் தெரிந்த உறுதி சர்வாவை ஈர்த்தது. அப்படி இந்த ஜானி எதற்காக தன்னுடைய ஹவுஸ் ஆஃப் டைகர் குரூப்பின் மீது இவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறான்? அவனுக்கு டைகரை பற்றி ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரியுமா என்று அவனுக்கு அது மிகப்பெரிய சந்தேகத்தை உருவாக்கியது. சட்டென அவர்களை நோக்கி சில கண்கள் திரும்பின. சர்வாவின் பின்னணியை சிவானி கண்டுபிடிப்பாளா? சர்வா ஆதிசேஷனை சந்திப்பானா? சர்வாவின் அண்டர்வேர்ல்ட் பற்றி அவனது மனைவிக்கு தெரிந்தால் என்ன ஆகும்? அடுத்து நடக்கப் போவது என்ன? இந்த பிளாக் பஸ்டர் ஹிட் கதையை தொடர்ந்து கேட்க உடனே pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கேட்டு என்ஜாய் பண்ணுங்க. அதிரடி ட்விஸ்ட் நிறைந்த தொடர் டைகர் ரிட்டர்ன்ஸ்.